தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் முப்பத்தி மூன்று, இறை திருவசனம் இருபத்தி இரண்டு. ஆண்டவரே நமக்கு நீதி தலைவர். ஆண்டவரே நமக்கு நியமம் வழங்குபவர். ஆண்டவரே நமக்கு வேந்தர். அவரே நமக்கு பாதுகாப்பு, மீட்பு அளிப்பவர். உம்மை அப்பான்னு கூப்பிடத்தாச, அப்பான்னு கூப்பிடவா. உம்மை அம்மானு கூப்பிடத்தாச, அம்மானு கூப்பிடவா. உம்மை அப்பான்னு கூப்பிடவா, இல்ல அம்மானு கூப்பிடவா. உம்மை அப்பான்னு கூப்பிடவே, உம்மை அம்மானு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, அப்பான்னு கூப்பிடவா. உம்மை அம்மானு கூப்பிடத்தான் ஆசை, அம்மானு கூப்பிடவா. கண்ணீரை தொடச்சத பார்த்தா அம்மானு சொல்லணும். விண்ணப்பத்தை கேட்டத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். கண்ணீரை தொடச்சத பார்த்தா அம்மானு சொல்லணும். விண்ணப்பத்தை கேட்டத பார்த்தா அம்மானு சொல்லணும். என்னை ஏந்துவதும் தாங்குவதும் பார்த்தா அம்மானு சொல்லணும். உங்க இரக்கத்தை உருக்கத்தை பார்த்தா அப்பான்னு சொல்லணும். உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், அம்மானு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், அம்மானு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடத்தாச, அப்பான்னு கூப்பிடவா. உம்மை அம்மானு கூப்பிடத்தாச, அம்மானு கூப்பிடவா.
எல்லா மகிமைக்கும் புகழுக்கும் மாட்சிமைக்கும் மிகுந்த எங்கள் அன்பு தகப்பனே, எங்கள் நேச தந்தையே, இயேசு ஆண்டவரே, தூய நல்லாவியானவரே, நீதியின் சூரியனாய், இஸ்ரவேலின் மாட்சிமையாய், உலகிற்கு ஒளியாயிருந்து எம்மை எந்நாளும் வழி நடத்தி பாதுகாத்து வருகின்ற மூவொரு இறைவா, இந்த அருமையான மாலை நேரத்தில் உம்மை நெஞ்சார போற்ற புகழ நன்றி கூற உம் திருப்பாதத்தில் எங்கள் அனைவரையும் இந்த இரவையும் முகமுகமாக ஒப்பு கொடுக்க இதோ இரவு அர்ப்பண ஜெபத்தில் எங்களை ஒன்று கூட்டிய உமது ஆசீருக்காக, அருளுக்காக, மேலான கிருபைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் புகழுகிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அபிஷேகம் செய்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆற்றலாய் இருப்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உயிருள்ள வார்த்தையானவரே உம்மை புகழுகின்றோம். வாழ்வோரின் கடவுளே உம்மை போற்றுகின்றோம். வானகம் தந்தவரே உம்மை புகழுகின்றோம். அதிசயங்களை செய்பவரே உமக்கு நன்றி கூறுகின்றோம். அற்புதமானவரே உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களை அணைப்பவரை உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களை காப்பவரை உமக்கு நன்றி கூறுகின்றோம். இஸ்ராயலின் மீட்பானவரை உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கள் அனைவரையும் உம் திருவடியிலே ஒப்பு கொடுக்கின்றோம். சிறப்பாக இதோ உமது அருளுக்கும் ஆசீருக்கும் ஆட்சிமையான இந்த நாளுக்காக நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த நாளில தகப்பனே, காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது கிருபையினால் எம்மை ஆசீர்வதித்தீர். உமது கிருபையினால் எம்மை வாழ வைத்தீர். உமது கிருபையினால் எமக்கு புத் புதிய உயிர் மூச்சையும் மூச்சு காற்றையும் பல்வேறு விதமான செயல்களையும் செய்ய நீர் உமது வலக்கரத்தால் எம்மை தாங்கி இடக்கரத்தால் அனை அரவணைத்தீர். அனைத்திற்காகவும் நெஞ்சார உம்மை புகழ்ந்து போற்றி வாழ்த்தி வணங்கி ஆராதித்து பரிசுத்தர் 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 என்று அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உம்மை துதிக்கின்ற ஒவ்வொரு கணப்பொழுதும் உமக்கு மகிமை சேர்க்கின்ற அனைத்து செராஃபின்களோடும் கெருபின்களோடும் இணைந்து உம்மை நாங்களும் புகழுகிறோம், போற்றுகிறோம். ஆண்டவரே, இதோ உமது திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட மகத்தான நாளில எங்கள் குடும்பங்களையும் எங்களது இல்லங்களையும் பணி செய்கின்ற இடங்களையும் இந்த இரவு வேளையிலே உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். உமது திரு இருதயம் எங்களுக்கு மகிழ்ச்சியையும் மீட்பையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆம் ஆண்டவரே, உமது திரு இருதயம் எமக்கு நீதி தலைவராக, நியமம் வழங்குவதாக, மீட்பு அளிப்பதாக, வெற்றி வேந்தராக இருந்து வருகிற உமது திரு இருதயத்திற்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, உமது திரு இருதயம் இன்னும் இந்த இரவு வேளையிலே தகப்பன வெளியில் சொல்ல முடியாத போராட்டங்களோடு பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளோடு ஏங்கி தவித்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் நீதியை கொடுப்பதாக, நியமத்தை வழங்குவதாக, மீட்பை அளிப்பதாக என்று நாங்கள் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் தகப்பன. உம்மிடத்தில் தாழ்மையோடு வருகிற பிள்ளைகளை, திக்கற்றோர பிள்ளைகளை கைவிடாத தகப்பனாயிருந்து வருகிற தகப்பன, எங்களை நீர் கைவிட மாட்டீர், எங்களை விட்டு விலக மாட்டீர், எங்களை என்றும் கைவிட, எங்களை ஒரு நாளும் மறக்க மாட்டீர். ஆம் ஆண்டவரே, எங்களை மறவாத அன்பு தெய்வமே, எங்களை மறவாத நேசிக்கின்றவரே, எங்களை உமது சிறகுகளின் கீழ் பாதுகாத்து வருபவரே, இதோ இந்த நேரத்தில் எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமது திரு இருதயத்திற்கு பாதகாணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த அகிலத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த அகிலத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழிநடத்தி வருவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த இரவு பொழுது தகப்பனே, உமது திரு இருதயத்திலே நாங்கள் ஐக்கியமாகும் பொழுது எங்களுக்கு அது ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாதத்தை பெருக கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மிடத்தில் தாழ்ச்சியுள்ள தாழ்ச்சியுள்ள மனிதன் பாக்கியம் அடைவான் என்ற வார்த்தைக்கு நாங்க இதோ தாழ்ச்சியுள்ள உள்ளத்தோடு, தாழ்ச்சியுள்ள மனதோடு, தாழ்ச்சியுள்ள இதயத்தோடு, சாந்தமுள்ள இதயத்தோடு உம் திருமுன்னால் நிற்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களை பலப்படுத்தும், எங்களை முழுவதுமாய் ஆட்கொண்டு வழி நடத்திட வேண்டும் என்று முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த அகிலத்தை ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.